பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முசலி நியுஸ் ஊடக வலையமைப்பு நான்காவது முறையாகவும் பெருமையோடு நடத்துகின்ற முஸாபகதுர் ரமலான் online போட்டி நிகழ்ச்சியினுடைய வெற்றியாளர்களை அறிமுகம் செய்கின்ற ஒரு உன்னதமான நிகழ்வை நாம் சங்கமித்திருக்கின்றோம். இந்த நிகழ்வில் வெற்றியாளர்களை தேர்வு செய்வதற்காக வேண்டி எம்மோடு கைகோர்த்திருக்கின்றார்கள் இப்னு உசைமீன் அரபு கல்லூரியினுடைய விரிவுரையாளர் அல் ஹாஃபில் அஷேக் ஜமால் மதின் அவர்கள் எம்மோடு இணைந்திருக்கின்றார்கள். அதேபோன்று தாருல் ஃபுர்கான் அல் குர்ஆன் மதரசாவினுடைய முதிர் அஷேக் எம் ஃபிர்தோஸ் அன்வாரி அவர்களும் எம்மோடு இணைந்திருக்கின்றார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
இந்த நான்காவது முறையாக நடத்துகின்ற இந்த முஸாபகத்து ரமலான் online போட்டி நிகழ்ச்சி இம்முறை தஜ்வீத் வகுப்புகளை நாங்கள் வீடியோக்களாக உங்களுக்கு வழங்கியிருந்தோம். அதிலிருந்து தான் கேள்விகள் கேட்கப்பட்டிருந்தது. அந்த தஜ்வீத் வகுப்பினை நடத்திய இப்னு உசைமீன் அரபு கல்லூரியினுடைய விரிவுரையாளர் அஷேக் அல் ஹாஃபில் ஜமால் மதனி அவர்கள் உங்களோடு ஒரு சில ஆலோசனைகளை வழங்கி வருகின்றார்.
அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வ வலா மபஅத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள நேயர்களே, போட்டியாளர்களே, இந்த சந்தர்ப்பத்திலே எமது முசலி நியூஸ் நிறுவனத்தால் நடத்தப்பட்ட இந்த போட்டி, அதற்கான வகுப்புகளை நடத்தியவன் நான் என்ற வகையிலே ஒரு சில கருத்துக்களை தெரிவித்தால் பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். அதாவது உண்மையில் இந்த நிகழ்ச்சியை நடத்தக்கூடிய எங்களது ஷேக் ரிஸ்கான் அவர்கள் இதற்காக வேண்டி முழுமூச்சாக ஈடுபட்டு அவருடைய நேரங்களை ஒதுக்கி பாடுபட்டு இந்த நிகழ்ச்சியை நடத்தியிருக்கின்றார்கள். மிக்க சந்தோஷம். ஏனென்றால் இவ்வாறான ஒரு நிகழ்ச்சி எமது சமூகத்தை பொறுத்தவரை மிக பிரயோசனமான ஒரு நிகழ்ச்சி என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. Qur'an ஓதுகின்ற முறைகளை அல்லது Qur'an ஓதிலே ஏற்படக்கூடிய பிழைகளை திருத்திக் கொள்வதற்காகவும் தஜ்வீத் கலை சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்திலும் என்னிடம் பல தடவை அவர்கள் இந்த நிகழ்ச்சி ஒன்றை நடத்த இருக்கின்றோம், இதற்கான உங்களது ஒத்துழைப்பை தரலாமா என்று பல தடவை அவர்கள் வேண்டிக் கொண்டார்கள். அதற்கிணங்கத்தான் நானும் இந்த நிகழ்ச்சியை செய்வதற்கு தயாரானேன். அல்ஹம்துலில்லாஹ், நிகழ்ச்சியை நடத்தும் போதும் நடத்திய பின்னும் இதனுடைய பெருமதியை நானும் உணர்ந்து கொண்டேன். நிறைய நேயர்கள் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு பயன்பெற்றிருக்கிறார்கள் என்ற அந்த சந்தோஷமான செய்தியை இந்த போட்டியாளர்கள் அதற்கு விடையளித்திருக்கின்ற அந்த முறைகளை பார்த்தபோது தான் நான் விளங்கிக் கொண்டேன். அல்ஹம்துலில்லாஹ், இது ஒரு போட்டி என்ற அடிப்படையிலே நடந்தாலும் மக்கள் இதன் மூலம் நிறைய பிரயோசனம் அடைந்திருக்கிறார்கள். குறிப்பாக Qur'an ஓதுகின்ற விடயத்திலே தஜ்வீத் முறைப்படி Qur'an ஐ ஓதிக்கொள்ள வேண்டும் என்ற விஷயத்திலே மக்களுடைய ஆர்வம் எங்களுக்கு புலனாகிறது.
இன்ஷா அல்லாஹ் இதன் மூலம் போட்டியாளர்கள் மட்டுமல்லாது இந்த வீடியோக்களை பார்க்கக்கூடிய மற்றும் பலரும் இதன் மூலம் பிரயோசனம் அடைவார்கள் என்பதில் ஐயமில்லை. அத்தோடு தஜ்வீதை படிக்கக்கூடியவர்கள் வெறுமனே வீடியோவை மாத்திரம் பார்த்துவிட்டு தமது தஜ்வீத் திறமையை வளர்த்து கொள்வது அல்ல, அவர்கள் தங்களது ஓதல்களை தஜ்வீத் தெரிந்தவர்களிடம் ஓதி காண்பித்து திருக்குர்ஆன் ஓதக்கூடிய முறைகளிலே ஏற்படக்கூடிய பிழைகளை திருத்திக் கொள்வதுதான் சரியான முறையாகும். எனவே அந்த வகையிலே வீடியோக்களை பார்த்தவர்களுக்கு அது புரிந்திருக்கும். அவர்கள் அவ்வாறான ஒரு முயற்சியிலே இறங்கி தமது ஓதல்களை நல்ல முறையிலே திருத்திக் கொள்வதற்கு முயற்சி செய்வதற்கு ஒரு உந்து சக்தியாக இது அமையும் என்பதை நான் நம்புகிறேன். அல்லாஹு தாலா இந்த நாங்கள் செய்த இந்த முயற்சியை ஏற்றுக்கொண்டு இந்த முசலி நியுஸ் நிறுவனத்தினர்களுக்கும் அல்லாஹு தாலா நல்ல கூலியை வழங்கி இதிலே கலந்து கொண்ட அனைவருக்கும் இதை பயனுள்ளதாக ஆக்கி இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய கூட்டத்தார்களில் எங்கள் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். உண்மையில் இந்த நிகழ்ச்சி பலருக்கு பிரயோசனம் அளித்திருக்கும் என்று நினைக்கின்றோம். ஏனென்றால் எங்களுடைய வகுப்புகளுடைய இறுதி வகுப்பாக நாங்கள் வழங்கியிருந்தது சூரத்துல் ஃபாத்திஹாவை நாங்கள் திருத்தமாக நீங்கள் எங்களுக்கு ஓதி அனுப்புங்கள், அதனுடைய பிற பிழைகளை குறைகள் நாங்கள் நிவர்த்தி செய்து உங்களுக்கு தருகிறோம் என்று சொல்லி ஒரு அல் Qur'an வகுப்பு மத்ரஸா போன்று நாங்கள் அந்த வகுப்பினை நடாத்தியிருந்தோம். உண்மையில் பல போட்டியாளர்கள் தனிப்பட்ட முறையில் எங்களுக்கு அனுப்பியிருந்தீர்கள். நாங்களும் அதனை திருத்தி உங்களுக்கு அனுப்பியிருந்தோம். இதை பார்க்கின்ற பொழுது நிறைய பேர் பயனடைந்திருப்பார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். உண்மையில் பலருக்கும் பிரயோசனமாக இருக்கக்கூடிய இந்த நிகழ்வுக்கு அனுசரணையாளர்களை நாங்கள் இந்த இடத்தில் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் 2025 முசலி பிரதேச சபைக்கு கூழாங்குளம் அகத்திமுறைப்பு வட்டாரத்திலிருந்து ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியினுடைய மரச்சின்னத்தில் களமிறங்கியிருக்கும் இளம் தொழிலதிபர் AM Farhan அவர்களை அமோக விருப்ப வாக்குகளால் வெற்றி பெறச் செய்வோம். ஹனான் ப்ராடக்ட் உங்கள் வீட்டு கதவு மற்றும் ஜன்னல்களுக்கு தேவையான திரைச்சீலைகள் உட்பட கட்டில் விரிப்பு, மெத்தை விரிப்பு, தலையணை மற்றும் தலையணை உறை உட்பட பல்வேறுபட்ட தரமான பொருட்களை உற்பத்தி செய்து நாடுபுறாகவும் விநியோகம் செய்து வருகின்றார்கள் ஹனான் ப்ராடக்ட் நிறுவனத்தினர். மொத்தமாகவும் சில்லறையாகவும் பெற்றுக்கொள்ள விரும்பினால் இன்றைய நாடுங்கள் ஹனான் ப்ராடக்ட். நாங்கள் தொல்கிறிய தொடர்புகளுக்கு 0779840032. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் 2025 முசலி பிரதேச சபைக்கு வேப்பங்குளம் மருதமடு வட்டாரத்திலிருந்து ஐக்கிய மக்கள் சக்தியின் டெலிபோன் சின்னத்தில் களமிறங்கியிருக்கும் முன்னாள் முசலி பிரதேச சபையினுடைய உபத்தவிசாளர் SMM Fairuz அவர்களை அமோக வாக்குகளால் வெற்றி பெறச் செய்வோம்.
இவர்கள் எம்முடைய நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்கியிருந்தார்கள். அதேபோன்று இந்த நிகழ்வினுடைய வெற்றியாளர்களை நாங்கள் தெரிவு செய்கிற நிகழ்வுக்கு இப்பொழுது உங்களை அழைத்து செல்லவிருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், முஸ்லிம் நியூஸ் ஊடக வலையமைப்பு ஒவ்வொரு ரமலானிலும் இந்த ரமலான் online போட்டி நிகழ்ச்சி முசாபகத்து ரமலான் போட்டி நிகழ்ச்சியினை ஒவ்வொரு வித்தியாசமான விதத்திலே நாங்கள் நடாத்துவது வழக்கம்.
அந்த அடிப்படையில் இந்த முறை அல் Qur'an தஜ்வீத் கலை என்ற ஒரு பாடநெறியை உங்களுக்கு நாங்கள் ஒரு 10 பாடநெறி கொண்டதாக, 10 வகுப்புகள் கொண்டதாக இந்த வகுப்பினை நடத்தியிருந்தோம். அந்த 10 வகுப்புகளுக்குள்ளிருந்து உங்களுக்கு 15 கேள்விகள் கேட்கப்பட்டிருந்தது. அந்த 15 கேள்விகளுக்கும் மிகச்சரியான விடைகளை அனுப்பியவர்கள் வெற்றியாளர்களாக இன்றைய தினம் தேர்வு செய்யப்பட இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் எம்முடைய போட்டி நிகழ்ச்சியிலே இந்த முறை ஏராளமான சுமார் 60க்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் முழுமையான விடைகள் அனுப்பியிருந்தார்கள் அனைத்து கேள்விகளுக்கும். இது தவிர சில கேள்விகளுக்கு மாத்திரம் விடை அனுப்பி சில கேள்விகளுக்கு விடை அனுப்பாதவர்களும் ஏராளமானவர்கள் இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் முழுமையான விடை அனுப்பியவர்களுக்குள் மிகச்சரியான விடைகளை அனுப்பியிருந்தவர்களுக்குள் நாங்கள் 90% மேற்பட்ட, அதாவது 90 வீதமான புள்ளிகளை பெற்றவர்களை நாங்கள் இன்றைய தினம் வெற்றியாளர்களாக தேர்வு செய்ய இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் மிக நுணுக்கமாக உன்னிப்பாக நாங்கள் அவதானித்து சுமார் 5 வெற்றியாளர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அத்தனை கேள்விகளுக்கும் மிகச்சரியான பொருத்தமான விடை அனுப்பிய போட்டியாளர்களாக அந்த 5 பேருடைய பெயர்களை நாங்கள் இப்போது ஞாபகப்படுத்தவிருக்கின்றோம். அஸ்ரா தோப்பூரிலிருந்து போட்டியிட்டவர், அதேபோன்று முஸ்லிஹா நாங்கல்லை, நசீஃபா அஸ்ஹர் பரகஹதனியே, ஜெய்னப் வவுனியா, ஃபாத்திமா ஆயிஷா பரகஹதனியே. இந்த 5 வெற்றியாளர்கள் தான் எம்முடைய போட்டி நிகழ்ச்சியிலே இந்த முறை அத்தனை கேள்விகளுக்கும் மிகச்சரியான விடை அனுப்பியவர்கள். இவர்களுக்குள்ளிருந்து நாங்கள் இப்போது 3 வெற்றியாளர்களை, பணப்பரிசுக்கான 3 வெற்றியாளர்கள் தேர்வு செய்யவிருக்கின்றோம். அவர்களை தான் இப்போது நாங்கள் தேர்வு செய்யவிருக்கின்றோம். நேரடியாக நீங்கள் பார்த்து கொண்டிருக்க முடியும். முதலாவது 5000 ரூபாய் பெறுமதியான அந்த பணப்பரிசினை வெல்லுகின்ற முதலாவது வெற்றியாளரை தேர்வு செய்வதற்காக வேண்டி எம்முடைய தஜ்வீத் வகுப்பினை நடாத்திய இப்னு உசைமீன் அரபுக்கலையினுடைய விரிவுரையாளர் அஷேக் அல் ஹாஃபில் ஜமால் மதனி அவர்கள் தேர்வு செய்வார்கள்.
பிஸ்மில்லாஹ்.
ஜஸாக்கல்லாஹ். முதலாவது வெற்றியாளர் 5000 ரூபாய் பணப்பரிசினை வெல்லுகின்ற அந்த அதிர்ஷ்டசாலியாக அஸ்ரா தோப்பூரிலிருந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார். தோப்பூரிலிருந்து போட்டியிட்ட அஸ்ரா முதலாவது வெற்றியாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார். அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களுக்கான பணப்பரிசு மற்றும் சான்றிதழை நாங்கள் காலக்கிரமத்தில் அனுப்பி வைக்கவிருக்கிறோம் என்பதையும் ஞாபகப்படுத்திக் கொண்டு இப்பொழுது இரண்டாவது வெற்றியாளர் 3500 ரூபாய் பெறுமதியான அந்த பணப்பரிசினை வெல்லுகின்ற இரண்டாவது வெற்றியாளர் தேர்வு செய்யப்படவிருக்கிறார். இரண்டாவது வெற்றியாளரை தாருல் ஃபுர்கான் அல் Qur'an மதரசாவினுடைய முதிர் அஷேக் எம் ஃபிர்தௌஸ் அன்வாரி அவர்கள் தேர்வு செய்வார்கள். 3000 ரூபாய் பெறுமதியான வெற்றியாளர் இரண்டாவது வெற்றியாளர் ஃபாத்திமா ஆயிஷா பரகஹதனிய. பரகஹதனியிலிருந்து போட்டியிட்ட ஃபாத்திமா ஆயிஷா மூன்றாவது வெற்றியாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார். சாரி, இரண்டாவது வெற்றியாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார். இனி 2000 ரூபாய் பெறுமதியான அந்த பணப்பரிசினை வெல்லுகின்ற மூன்றாவது வெற்றியாளரை இப்பொழுது ஷேக் அகமது ஜமால் மதீன் அவர்கள் தேர்வு செய்வார்கள்.
மூன்றாவது வெற்றியாளர் 2000 ரூபாய் பணப்பரிசினை வெல்லுகின்ற மூன்றாவது வெற்றியாளர் ஜெய்னப் வவுனியா. வவுனியாவிலிருந்து போட்டியிட்ட ஜெய்னப் மூன்றாவது வெற்றியாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு இந்த பணப்பரிசுக்கான மூவருக்குமான பணப்பரிசும் சான்றிதழும் நாங்கள் காலக்கிரமத்தில் அனுப்பி வைக்க இருக்கிறோம் என்பதை ஞாபகப்படுத்திக் கொண்டு இனி நாங்கள் அதிர்ஷ்டசாலிகளாக, அதாவது ஆறுதல் பரிசுக்குரியவர்களாக நாங்கள் சில பேரை தெரிவு செய்விருக்கின்றோம். அவர்கள் 80 வீதமான புள்ளிகளை பெற்றவர்கள். அவருடைய பேர் பிறகு நாங்கள் உங்களுக்கு அறிய தரவிருக்கின்றோம். அவர்களுக்கும் அவங்களுடைய சான்றிதழ்கள் நாங்கள் அனுப்பி வைக்க இருக்கிறோம் என்பதை ஞாபகப்படுத்திக் கொண்டு விசேஷமாக இந்த அத்தனை கேள்விகளுக்கும் உடைய அனுப்பிய வெற்றியாளர்களுக்குள் மீதமாக இருக்கின்ற இந்த இருவரும் அந்த வெற்றியாளர்கள் தேர்வு செய்யப்பட இருக்கின்றார்கள். இவர்கள் உட்பட அதாவது முஸ்லிஹா, அதே போன்று நஃபீசா அஸ்ஹர் பரகஹதனிய முஸ்லிஹா நாங்கள் இந்த இருவருக்கும் அந்த ஆறுதல் பரிசுக்குரிய சான்றிதழாக இந்த இருவரும் தேர்வு செய்யப்பட இருக்கின்றார்கள். இவர்களோடு இன்னும் 80 வீதத்துக்கும் மேற்பட்ட புள்ளிகளை பெற்றவருடைய பெயர்களை நாங்கள் ஞாபகப்படுத்துகின்றோம்.
முஸ்லிஹா நாங்கல்ல, நஃபீசா அஸ்ஹர் பரகஹதனியே, முகமது முக்தார் ஹாஜரா வயங்கல்ல, சஃபியா அப்துல் ரஷீத் எலமல்தெனிய, ஹம்சா அப்துல் காதர் மல்வான, சுமையா அப்துல் ரஷீத் எலமல்தெனிய, ஆயிஷா ஷியாம் மசல பேருவல, ஃபாத்திமா ரீஹா வெள்ளிமலை சிலாபத்துறை, ஹம்சா முகமது ஹஃபீஸ் புதுக்குடியிருப்பு மன்னார், ஆயிஷா ரிலா வெள்ளிமலை சிலாபத்துறை.
அந்த அடிப்படையில் இப்பொழுது வெற்றியாளர்கள் தேர்வு செய்யப்பட்டு முடிந்திருக்கின்றார்கள். இந்த வெற்றியாளர்களுக்கு நாங்கள் பணப்பரிசல்களையும் சான்றிதழ்களையும் அனுப்பி வைப்பதோடு 80 வீதத்துக்குமான மேல் புள்ளிகளை பெற்றவர்களுக்கான ஆறுதல் பரிசாக சான்றிதழை நாங்கள் அவர்களுக்கு அனுப்பி வைக்க காத்திருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியோடு அறிய தந்து இந்த நிகழ்விலே பங்கு பற்றிய உங்கள் அத்தனை பேருக்கும் இறைவன் பரிபூர்ணமான கூலியை வழங்க வேண்டும் என்ற அந்த பிரார்த்தனையோடு இந்த நிகழ்வில் எம்மோடு கைகோர்த்த அசை ஃபிர்தோஸ் அன்வாரி அவர்களுக்கும் அதே போன்று அசை ஜமால் மதனி அவர்களுக்கும் நன்றிகளை கூறி வாழ்த்துக்களையும் கூறி விடைபெற்று செல்லும் நான் ரிஃப்கான் கே சமான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு முஸாபகத்து ரமலான் நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கலாம்.
Musali News, இது ஒரு ஜனரஞ்சகமான குரல்.